கூடாது. தமிழிசையினுடைய தொன்மையும் சிறப்பும் குறித்து உங்கள் முன்னால் மிகச் சரியாக இருபது நிமிடங்கள் என்னுடைய பொழிவை ஆற்றி நான் இடம் சார்வேன். தமிழிசையை பற்றி நாம் புரிந்து கொள்வதற்கு முன்னால் நம்முடைய தேவாரம், திருவாசகம், திருவாய் நன்மொழி பாசுரங்கள் எல்லாம் நம்முடைய தமிழிசையினுடைய அடிப்படை வேர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாத்திக கவிஞராக விளங்கிய பாவேந்தர் பாரதிதாசன் குறிப்பிடுகின்றார், தெற்கு ஓதும் தேவாரம் திருவாய் நன்மொழி பாசுரம் இருக்க செக்கு ஓடும் இரைச்சலதற்கு கோயில்கள் பா. எனவே தேவாரம் திருவாசகம் என்று சொன்னால் அது சைவம், பக்தி, ஆன்மீகம் என்று நாம் ஒதுக்கிவிட்டு பார்த்திருக்கிறோம். ஆனால் அதில் தான் நம்முடைய மரபார்ந்த தமிழிசையாகிய பன்னிசை இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட்டோம். அதனால் இன்று கர்நாடக இசை போன்ற பல்வேறு இசை வடிவங்கள் அதிலிருந்து தோன்றி நம்முடைய தமிழிசையினுடைய வேர்களை நம்மை மறக்கச் செய்து விட்டன. இங்கே அழகாக பறை இசையில் நமக்கு திருப்புகழை வாசித்து காட்டினார்கள். அப்படி ஒரு இசை வடிவம் உலகத்தில் வேறு எங்கும் பார்க்க முடியாது. அந்த சந்த வடிவம் இன்று தமிழில் மிகப்பெரிய சொத்தாக இருக்கிறது. அதுல ஒரு முக்கியமான விஷயங்க, கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இன்று மூச்சு பயிற்சி என்று சொல்கிறார்களே, பிராணாயாமா. அந்த பிராணாயாமா என்று வடமொழியில் சொல்லி ஆயிரக்கணக்கில் பயிற்சி கட்டணம் வாங்குகிறார்கள். தமிழிசையை முறையாக ஒழுங்காக பயின்றால் மூச்சு பயிற்சி தேவைப்படாது. இயல்பாக தமிழிசை அந்த பயிற்சியை நமக்கு கொடுக்கிறது. ஒரே பாடல் நூத்தி இருபத்தெட்டு சொற்கள். நல்ல கவனிங்க, ஒரு பாடல் தான் நூத்தி இருபத்தெட்டு சொற்கள். அந்த நேரத்தில் நாம் அறுபத்தி நான்கு முறை மூச்சு விடுகின்றோம். ஆனால் இந்த பாடலை முறையாக அதனுடைய சந்தத்தில் பாடும் பொழுது பதினாறு தடவை மட்டும்தான் நாம் மூச்சு விடுகிறோம். எனவே அந்த மூச்சு காற்றை அடக்கி நம்முடைய உயிர்காற்றை நுரையீரலில் பரவச் செய்வதன் மூலமாக நோயற்ற வாழ்வை வாழலாம் என்று நம்முடைய தமிழர்கள் கண்டுபிடித்த வடிவம் நம்முடைய சந்த இசை. அந்த பாடலை கேட்டு பாருங்கள், பதினாறு தடவை தான் நான் மூச்சு விடுவேன். நீங்கள்லாம் கேட்ட பாடல் தான், ஆனா இந்த மாதிரி நம்ம கேட்டதில்லை. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரஜத்தி சரவண முத்தி குருவித்து குருவரையன ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதி முற்பட்டது கற்பின் திருவுரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடி பேணி பத்து தலைதத்தை கணிதொடு ஒற்றை கிரிமற்றை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரைதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வது ஒரு நாளே.
தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவிதி கொட்கணனிக்க கழுகொடு கழுதாடே திக்கு பரியட்ட பயிரவு துக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை கொற்புற்றட நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து பொறவல பெருமாளே. பதினாறு தடவை. எப்படிப்பட்ட பாடல் தமிழ்ல இருக்கு பாருங்க. இன்னைக்கு தமிழ் நமக்கு சொல்ல வருதா? இந்த ழா சரியா உச்சரிக்க வருதா? வர்றதில்லை. தமிழ்ல ஒரு பாடல் தேவாரத்துல இந்த பாட்டை நம்ம சொல்லி கொடுத்தோம். இங்கு தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு கொறடா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இதை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று தமிழிசையை பள்ளி கல்வியில் பாடமாக, கட்டாய பாடமாக வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழ் மக்கள் இசை விழாவில், கலை விழாவில் நான் இங்கே அவர்களுக்கு வைத்து, இன்னைக்கு தமிழ் அப்படிங்கிறதுல உள்ள அந்த ழகரம், அந்த உச்சரிப்பு இன்னைக்கு சரியா வரமாட்டேங்குது. ஒரு பாடல் நல்லா கவனிச்சு பாருங்க குழந்தைகளை, இளைஞர்களை. ஒரு பாடல் முழுக்க ழகர சொற்கள். ஒழுகலரி தழிகலியில் உழி உலகு வழி பெருகு வழிய நினைய முழுதுடலில் எழுமயிர்கள் தழுவு முனி குழுவினோடு கழுவு சிவன் தொழுதுலகில் இழுகுமல்லம் அழியும் வகை கழுவு முறை கழுமல நகர் பழுதிலே எழுதுமொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. இதை வேகமா சொல்லணும். செந்தமிழும் நான் பழக்கம் இல்லையா? ஒழுகலரி தடிகலியில் உடி உலக வழி பெருகு வழிக நினைக்க முழுதுடலில் எருமையிர்கள் தடுவு முனி குழுவினோடு கழுவு சிவனை தொழுதுலகில் இழுகுமல்லம் அழியும் வகை கடுவு முறை கடுமல்ல நகர் பழுதிலே எழுதுமொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. தமிழ்ல இருக்கு இந்த பாட்டு. இத இந்த சந்தத்தை அப்படியே இசையாக மாற்றலாம், ஒன்றும் கஷ்டமே கிடையாது. தமிழிசை என்பது ஒன்றும் இல்லைங்க. நெடில் எழுத்தை நீட்டியும் மெய்யெழுத்தை அழுத்தம் கொடுத்தும் சொன்னால் ஐம்பது சதவீத தமிழிசை வந்துவிடும், இயல்பாக வரும். இப்ப இது சாதாரி என்கின்ற ஒரு பண். இதே பாடலாக பாடும் பொழுது ஒழுகல நிதழிகலியில் உழி உலகு பழி பெருகு வழிய நினையாம் முழுதுடலில் எழுமயிர்கள் தழுவு முனி குழுவினோடு கெழுவு சிவனை தொழுதுலகில் இழுகு மலம் அழியும் வகை கழுவு முறை கழுமல நகர் பழுதிலிறை எழுது மொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தான். இதான் நடை. இந்த எளிமையை நாம் தெரிந்து கொண்டால் தமிழ்ல எவ்வளவு இருக்குது. ஞான சம்பந்தருடைய சந்தம் வண்டார் குழல் அறிவையொடு பிரியா வகை பாகம் பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர் தண்டாமரை மலராள் உரை தவளம் நெடுமாடம் விண் தாங்குவ போலும் மிகுவேணு புறம் அதுவே தன தானன தன தானன தன தானன தானா. முடுகியல் சந்தம். இதைத்தான் கம்பராமாயணத்தில் கம்பர் பயன்படுத்துகிறார். வெய்யோன் மொழி தன் மேனியில் விரி சோதியில் மறைய பொய்யோ என்னும் இடையாளொடும் இளையானொடும் போனால். இதை அப்படியே பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துக் கொள்ளுகிறார். கொலை வாழ் எடடாம் மிகு கொடியோர் செயல் அறவே புகை வாழ் ஒரு புலியே மிக குணமேவிய தமிழா. பாடல் ஆசிரியர்கள் வேறு வேறு, பாடப்பட்ட காலங்கள் வேறு, பாடுபொருள்கள் வேறு. ஆனால் சந்தம் என்கின்ற தமிழிசை உயிர் நாடி மூன்றிலும் ஒன்றாக இருக்கிறது. ஞானசம்பந்தர் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். அது அப்படியே திரையிசையில் எடுத்துக் கொள்ளுகிறார்கள். முதல் பாடல் தான். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். இந்த திரைசை பாடலுக்கு அடிப்படை திருஞான சம்பந்தருடைய நட்டபாடை என்கின்ற தமிழ் பண். அது நைவளம் என்கின்ற சங்க இலக்கிய பெயரால் அறியப்படுகிறது. மேற்சம்பாலை என்கின்ற ஒரு தமிழ் பண் இன்று கல்யாணி என்ற கர்நாடக இசை ராகமாக மாறிடுச்சு. கல்யாணி என்ற ராகம் நமக்கு தெரிகிறது. ஆனால் மேற்சம்பாலை என்கின்ற தமிழ் பண்ணினுடைய பெயர் பெயரளவில் கூட நமக்கு தெரியல. நான் ஒரு செய்தியை இங்கே அடிப்படையாக குறிப்பிட விரும்புகின்றேன். அடிப்படை கல்வி தகுதியில் தமிழாசிரியர்களுக்கு இசை இலக்கணத்தை வைக்க வேண்டும் என்று நான் குறிப்பிடுகின்றேன். தமிழிசை தெரியாமல் ஒரு தமிழாசிரியர் பணிக்கு வரக்கூடாது. அடிப்படை சந்தம் தெரிஞ்சிருக்கணுங்க. இன்னைக்கு இல்ல, பக்தின்னு ஒதுக்கிட்டோம், அதனால தமிழ் போச்சு. ஆறாம் நூற்றாண்டிலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரை இருந்த இசை தமிழ் இன்று நாம் தொலைத்து விட்டு உட்கார்ந்திருக்கிறோம். அந்த இடத்தை மற்ற மற்ற மொழி, மற்ற மற்ற இசை வடிவங்கள் பிடித்து விட்டன. மேற்சம்பாலை தெரியல, தமிழ்தாய் வாழ்த்து பாடுகிற தமிழ் பண் தெரியல, மோகனம்னு சொல்றான். ஆனா முல்லை தீம்பாணி என்ற ஒரு தமிழ் பண் இசையினுடைய பெயர் இருந்திருக்கிறது நமக்கு தெரியல.
மேற்சம்பாலை தான் இன்று திரையிசை பாடல்கள் அதிகமா இருக்கிற கல்யாணி ராகம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கில வேனிலும் மாசில் வீணையும் மாலை மதியமும். இதுதான் பழைய காலத்தில் எடுத்தான். மன்னவன் வந்தானடி தோழி, இது கல்யாணி. அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, திரையிசை பாடலில் கல்யாணி. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, கல்யாணி ராகம். ஆனா இதுக்கு அடிப்படை மேற்சம்பாலை. எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு பாடல் திருவாசகத்துல, கொன்றை மதியமும் குவிள மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும் துன்றிய சென்னியின் மத்த முன் மத்தமே இன்றென காணவர் அன்னே என்னும். இயல்பாக நம்முடைய கையும் காலும் தாளம் போட தொடங்குது பாருங்க. இந்த காவடி சிந்து அடிப்படையாக இருந்தது எங்கன்னா திருவாசகத்தில், மாணிக்க வாசகருடைய தமிழ்ல இருக்கு. இதைத்தான் பாரதி எடுத்துக்கிறார். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. இதைத்தான் இதற்கு இடைப்பட்ட திரிகூடராசப்ப கவிராயர் வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கெஞ்சும் எடுத்துக்கொள்கிறார். இந்த மூன்றையும் பார்க்கக்கூடிய திரைப்படம் எப்படி பார்க்கிறது, அதை மெல்லிசையாக வழங்கும் பொழுது இதை கர்நாடக இசையிலிருந்து எடுத்துக்கொள்கிறது, தமிழ் இசையிலிருந்து எடுக்கல. கர்நாடக இசையில் என்ன பண்றாங்க தெரியுமா? எல்லாத்தையும் அப்படியே இழுத்து இழுத்து பாடணும்னா முடிஞ்சு போச்சு, வேற ஒண்ணுமே வேண்டாங்க. இப்ப வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் இழுத்துட்டோம்னா கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. ஆனந்த பைரவி ராகமா மாத்திட்டான் காவடி சிந்து. இன்னைக்கு பேர் ஆனந்த பைரவி. இதை நம்மால பார்க்கலாம் திரை இசையில. கொஞ்ச நாள் பொறு தலைவா ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவாள், கண்ணிரண்டில் போர் தொடுப்பாள். காவடி சிந்து. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, எல்லாம் நமக்கு திருவாசக தமிழிலிருந்து வந்த சந்தங்கள்.
ஒரு முறை நம்முடைய சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு சென்றிருந்தேன். அப்போ ஒரு பாட்டு போட்டான், அருணகிரிநாதருடைய பாடல். என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்தனையாள், கந்தா கதிர்வேலவனே உமையாள், மைந்தா குமரா மறைநாயகனே. வழிபாடை முடிச்சிட்டு ஒரு நகர பேருந்துல ஏறினேன். போட்டா ஒரு பாட்டு, அதிகாலையில் சேவலை எழுப்பி அதை கூவென்று சொல்லுகிறேன். சரி, அந்த இசையமைப்பாளர் சுவாமி மேல வந்துட்டு போயிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நம்முடைய இசை மரபுல இருக்குது எவ்வளவு பாடல்கள், எவ்வளவு சந்தங்கள். இன்னைக்கு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். ஒரு அறிவியல் மொழி, ஒரு இசைத்தமிழ் மொழி, காலம் கடந்து நிற்கின்ற தமிழ் பண்களை கொண்டிருக்கின்ற மொழி. பதினோராயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஒன்பது பண்கள் தமிழில் இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. ஆனால் அவையெல்லாம் இன்று கர்நாடக இசை பெயர்களாக மாற்றம் பெற்றுவிட்டன. நம்மகிட்ட இருந்த தமிழ் பண்ணிசை வடிவங்கள் இன்று நம்மிடம் இருபத்தி நான்கு பண்கள் மட்டுமே இருக்கின்றன. அதையும் காப்பாற்றி வைத்திருப்பவை தேவார திருவாசக திருவாய்மொழி பாசுரங்கள் தான். இன்னைக்கு நம்ம விட்டுட்டோம். தமிழ் பெயர்கள் எல்லாம் வடமொழி பெயரா மாத்திட்டோம். ஐயாரப்பர்னு சொல்றதில்ல, பஞ்சநதீஸ்வரர்னு சொல்ல தொடங்கிட்டோம். திருப்பழனம் என்ற சொல், பழனம் என்பதை பயணம்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த ஊருக்கு பிரயாணபுரி, சுவாமியினுடைய திருநாமம் பிரயாணபுரீஸ்வரர் மாத்திட்டாங்க. எப்படியெல்லாம் நாம் நம்முடைய மொழியை இழந்திருக்கிறோம், நம்முடைய வரலாற்றை இழந்திருக்கிறோம் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழிசை என்பது நம்முடைய உயிரோடு தொடக்கத்திலிருந்து தாலாட்டு முதல் ஒப்பாரி வரை நமக்கு தொடர்வது நம்முடைய தமிழிசை. இசை இல்லாமல் எதுவுமே இல்லை. நாட்டுப்புற வடிவமாக இருந்தாலும், அது செவ்விசை வடிவமாக இருந்தாலும், கர்நாடக இசை வடிவமாக இருந்தாலும், நம்முடைய தாய்ப்பாலோடு நமக்கு குழைத்து தந்தது நம்முடைய தமிழிசை என்பதை மறந்து போகக்கூடாது. எனவே நம்முடைய இசை மரபுகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்முடைய தமிழ் மக்களுடைய அந்த கல்வியிலிருந்து அந்த தமிழிசையை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழிசையினுடைய சிறப்பு குறித்து விளம்பியது கடுகளவு, விட்டது கடலளவு. விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.